ரிட்டையர்டு SS ஐயா திரு. செல்லதுரை அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
பணியுடை பாராட்டு விழாவின் கதாநாயகனாக கோபிகிருஷ்ணன் மற்றும் சீனிவாசன் அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தாருக்கும் இந்த விழாவினை தலைமை பொறுப்பேற்று வர முடியாத சூழல் இருக்கின்ற சீனியர் டிடிஎம் செந்திலையா அவர்களுக்கும், நிகழ்வில் தலைமை பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற ஏஓ நடராஜன் அவர்களுக்கும், ஏடிஎம் திருமதி சாந்தி அவர்களுக்கும் மற்றும் அனைத்து ATM, all supervisor staff and outdoor staff, indoor staff, other departments and other friends, அவர்கள் சார்பாக வாழ்த்த வந்திருக்கின்ற அவர்களுடைய relatives, retired officers and employees அனைவருக்கும் முதற்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். கோபியை பற்றி நிறைய பேசணும்னு வந்தேன். நிறைய பேர் அதுக்கு முன்னாடி நிறைய விஷயம் பேசிட்டாங்க. இருந்தாலும் அவர்களை தொடாத சில விஷயங்கள் இருக்குது. அந்த விஷயத்தை நான் பேசிக்கலன்னு நினைக்கிறேன். கோபி வந்து எனக்கு வந்து நான் ஏஎஸ்எம்மா 92ல் வரும்பொழுது அவர் ஒரு 3 வருஷமாக டேலியா இருந்திருக்காரு. பட் டேலி இந்த பாயிண்ட் ஒர்க்கிங் பாயிண்ட்லேருந்து அவர் எங்கேயுமே மூவ் ஆக மாட்டார். வேற யாராவது போனால் கூட அவர் அட்ஜஸ்ட் பண்ணி எழுதுவார். டேலி ஷீட்டு உண்மையிலே லெஜிபிளாக இருக்கும். அவருடைய ஹேண்ட் ரைட்டிங் ரொம்ப நல்லா இருக்கும். எடுத்து நம்ம பார்த்தா கிளியராக இருக்கும். எந்த அனோட்டேஷனும் க்ளீனாக கொடுப்பார். இது டேலியில் அவர் பண்ணியிருந்த வேலை. அதே மாதிரி வந்து டேலி அவர் வந்து ஒர்க் ஸ்பாட் ஜென்ரல் கார்கோ வந்துட்டு அவர் யாரையுமே நம்பியே போக மாட்டார். அந்த அளவுக்கு அவர் சின்சியராக ஒர்க் பண்ணவர். அவருக்கும் எனக்கு என்ன ஒரு ஒற்றுமைன்னா, அவரும் சென்ட் பீட்டர்ஸ் ஸ்டூடெண்ட் தான், நானும் சென்ட் பீட்டர்ஸ் ஸ்டூடெண்ட் தான். அவரும் தியாகராய காலேஜ் ஈவினிங் காலேஜ், நானும் Thyagaraya college evening college. So இது ரெண்டும் மேட்ச் ஆகும். ஸோ இந்த சூப்பர்வைஸ் ஸ்டாஃபாக வந்த பிறகு நாங்கள் எல்லாம் ஒன்றா வேலை செஞ்சுருக்கோம். அவருடைய ஒர்க்கை பார்த்தீங்கன்னா ரொம்ப எப்படி இருக்குன்னா, அது கரெக்டாக அந்த இடத்த விட்டு வார்ஃபில் போயிட்டாருன்னா ரூமில் வர்றது ரொம்ப நேரமாகும். அவர் எல்லாத்தையும் நோட் பண்ணிட்டு வந்துட்டு ஒரு தனியாக பேப்பரில் எழுதிட்டு அதுக்கப்புறம் தான் அவர் டைரி எழுதுவார். அது மாதிரி ஒரு நல்ல ஒரு குணம் படைத்தவர், பண்பானவர், மிகவும் அன்பானவர். அவர்கிட்ட ஒரே ஒரு குணம் என்ன இருக்குதுன்னா கரேஜஸ், தைரியம். அது ஒன்று இருக்கு. அதுக்கு ஒரு இன்சிடென்ட் ஒன்று இருக்கு. நாங்கள்லாம் ரயில்வேல பாரதி டாக்கில் இருக்கும்பொழுது ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் வருது. நம்ம டிராஃபிக் மேனேஜர் இன்சார்ஜ் சவுந்தரராஜன் அனுப்புறார், நீங்கள் வந்து ரோட் டிராஃபிக் பார்க்கணுன்னுட்டு ரிட்டர்னில் கொடுத்துட்டார். ஒரே ஆர்குமெண்ட். அவர் எங்ககிட்ட தான் பயங்கரமாக ஆர்குமெண்ட். இவரும் வந்து என்ன இப்படி ஆயிடுச்சு, அதை விடக்கூடாது, அப்படி விடக்கூடாது, நம்ம செய்வோம், ஆனால் அப்படி நம்ம ரெப்ரசன்ட் பண்ணுவோம். அந்த இதில் வந்து அவர் ஒரு கம்யூனிஸ்ட்வாதி தான் அவர். அதெல்லாம் விட மாட்டார், அது போராடணும் அப்படிலாம் சொல்லுவார். நாங்களும் வந்து ஒரு சில நேரத்தில் அதை செஞ்சுட்டு மறுபடியும் ரிக்வஸ்ட் பண்ணுவோம். ஆனால் அது வந்து நடைமுறைக்கு வராது, செஞ்சுதான். அப்புறம் எல்லாரும் சேர்ந்து நாங்கள் ஒரு டீம் போய் பார்க்க போகிறோம். அவர் இன்சார்ஜாக இருக்கார். உள்ளே போய் பேசலாம். அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்கள் செஞ்சுதான் ஆகணுன்ட்டு ஒரே இதுவாக சொல்லிட்டார்.
அப்போ எங்களுடைய முடிவு என்னன்னா நாங்கள் முடியாதுன்னு சொல்லிட்டு வந்துட்டோம். முடிஞ்சிட்டு வெளியே வரோம், லிஃப்ட்ல போகும்போது அவரும் லிஃப்ட்ல வந்துட்டார். அப்போ அவர் என்ன சொன்னார், லீனியன்ஸ்னா உங்களுக்கு என்னன்னு தெரியல இல்லையா, லீனியன்ஸ்னா நாளையிலேருந்து நீங்கள் பார்ப்பீங்க பாருங்கன்னு சொல்லிட்டு போயிட்டார். அப்போ நாங்கெல்லாம் டிஸ்கஸ் பண்ணுறது மாதிரி சொல்கிறோம், என்ன லீனியன்ஸ் பார்ப்பாங்க, super staff, outdoor staff, indoor staff டைமுக்கு வராரா பார்ப்பாங்க. அப்போ மேனுவல் அட்டனன்ஸ் அட்டனன்ஸை க்ளோஸ் பண்ணுவாங்க, ஆப்ஷன் போடுவாங்க. வேற என்ன பண்ண, ஒன்றும் பண்ண முடியாது, வேலையில் ஒன்றும் சொல்ல முடியாது. அதுக்கப்புறம் மிஸ்ஸிங் ஸ்பாட் போடுவாங்க. இது ரெண்டு தான் நடக்கும். இதை நம்ம இருந்துட்டு அவர் என்ன பண்ண போறாரு? ஸோ நாங்கள் அடுத்த நாள்லேருந்து எல்லாமே கரெக்டாக வந்து பார்த்தா எல்லாம் கரெக்டாக ப்ரெசென்ட். அவர் மட்டும் எவ்வளோ நேரம் இதே பார்த்துட்டு இருப்பார், ஒரு வாரம் தானே. அதுக்கப்புறம் அவரை விட்டார், நாலு அது போயிடுச்சு. அது மாதிரி அவர் அந்த விடக்கூடாது, அதாவது அதிகாரி சொன்னதை செய்ய மாட்டேன்னு சொல்ல மாட்டார், செய்யலாம். செஞ்சுட்டு அதனுடைய தாக்கம் என்ன, அதனுடைய விளைவு என்னன்றதை நம்ம போய் அவர்கிட்ட சொல்லணுன்றதுல நிறைய தடவை எங்கிட்ட ஆர்கியூ பண்ணுவார். நல்லா கோஆப்ரேட் பண்ணுவார். நம்ம ஏதாவது செய்யணும்னா மற்றவங்க போனால் கூட அவர் சொல்லுவார், நான் போக மாட்டேங்க, நான் இங்கே தாங்க இருப்பேன், அது என்னுடைய கொள்கைன்ட்டு அந்த உறுதியாக தான் கரேஜே சொன்னேன். எந்த ஒரு தடுமாற்றமும் அவருக்கு இருக்காது. அந்த அளவுக்கு ஒரு உறுதியான மனிதர். அவரும் நல்லபடியாக குழந்தைங்களாம் மேரேஜ் பண்ணி சந்தோஷமா இருக்காரு. அவர் மறுபடியும் வாழ வேண்டும். ரிட்டையர் ஆன பிறகு தான் நம்ம ஃப்ரீயாக இருக்கிறதா நினைப்போம், ஆனால் அது நடக்காது. ஏதாவது ஒரு வேலை வந்துடும், இன்னும் பிஸி ஆகிடும் நிறைய. அப்போதான் நம்ம வந்து நிறைய வேலைகள் செய்ய வேண்டியது இருக்கும். அவர் நீடூழி வாழ வேண்டும். அவர் குடும்பத்தாரும் பிள்ளைகளும் நல்ல கடவுளுடைய அருள் பெற்று வாழ வேண்டும் என்று நான் வாழ்த்துகின்றேன். சீனிவாசன் அடிக்கடி நான் டிஎம்ஆர்ஸில் பார்ப்பேன். ஏன்னா அவர் இன்டோர், நான் அவுட்டோரு. ஸோ ரெண்டு பேரும் ஒன்றா இருந்து வேலை செய்யக்கூடிய வாய்ப்பு இல்லை. நான் பார்க்கும்போதெல்லாம் விஷ் பண்ணுவேன் என்ன சார், எப்போ பார்த்தாலும் ஒரு ஃபைல் எடுத்துட்டு போவார், ஒரு மேலே வேலை செய்வார். பார்த்த வரைக்கும் ஒரு நல்ல மனிதர், அன்பானவர், யாரையும் வந்து மனசு நோக பேச மாட்டார். நீங்கள் கூட இந்த விருந்தோம்பலை பற்றி சொன்னீங்க, இது வரைக்கும் நமக்கு இந்த விருந்தோம்பல் வரல. அதனால அதுவும் உங்களுடைய ஒரு ப்ளஸ் பாயிண்ட். அது விருந்தோம்பல்ன்றது ரொம்ப ஒரு பெரிய விஷயம். அது மற்றவர்களுக்கு உணவளித்து தானும் உண்டு மகிழ்ச்சியா இருக்கிற ஒரு அந்த மனம் இருக்கு தெரியுங்களா, அது நீடூழி வாழ வேண்டும். அவர்கள் குடும்பத்தாரும் குழந்தைகளும் சிறப்பாக வாழ வேண்டும் என்று மனமாற வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சார், அந்த சாப்பாடு எப்போ போடுறீங்க சார்? ஒரு தடவை போட்டுருங்க சார் எல்லாருக்கும். தனக்கே உரிய பாணியில் இருவரை பற்றியும் அருமையாக பேசினாரு. இருக்காத பண்ண முன்னாள் நிகழ்ச்சி தொகுப்பாளர் மற்றும் சிறந்த பேச்சாளர் ஆச்சு.